Dream is a language. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. கனவு ஒரு மொழி, இறைவனின் மொழி. இந்த கனவை தான் அவங்க வந்து மொழியா பயன்படுத்தி நம்ம கூட உரையாடுறாங்க. அந்த உரையாடலை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். omsairam. இன்னைக்கு வீடியோல பார்க்க போறது, நம்ம போன வீடியோல பார்த்தோம் இல்லையா, நம்ம தீர்த்தம் வந்து எங்க ஆத்தமாவுக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதோட கண்டினியூஷன் தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தீர்த்தம்க்கு நடந்த இந்த அற்புதத்துக்கு நடுவுலயே, அதாவது ஒண்ணுக்குள்ள ஒண்ணு மாதிரி இந்த நடந்து முடிஞ்ச ஒரு வார ப்ராசஸ்க்குள்ளேயே எனக்கு வந்து ரெண்டு மிராக்கள் நடந்துச்சு. அது அது எப்படின்னா ரெண்டுமே கனவு மூலமா தான் நடந்துச்சு. மீனாட்சி அம்மனுடைய திருக்கல்யாணம் சம்பந்தமான ஒரு ஒரு வீடியோ, ஒரு மிராக்கள் தான். அதெல்லாம் எப்படி நடந்துச்சு, ஒரு ஒரே வார கேப்ல வந்து ஒன் பை ஒன்னா ஒரு செயின் மாதிரி எப்படி இது நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சூப்பரான ஒரு வீடியோ, என்னுடைய ஓன் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் தான் இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அண்ட் எந்த ஒரு கடவுளும் எந்த மாதிரி ப்ராசஸ் பண்றாங்க, எந்த மாதிரி நம்மளுக்கு லீடு கொடுக்குறாங்க, குறிப்பு கொடுக்குறாங்க, சைன், இது வந்து உன் லைஃப்ல உனக்கு இது நடக்க போகுது, இது நடக்காது, நீ நினைச்சது மாதிரி நடக்காது அப்படின்னு எப்படியெல்லாம் நமக்கு குறிப்பு கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான அழகான விஷயத்தை தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. வீடியோ சூப்பரா இருக்கும், ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. வணக்கம், இது Sagalamum Saibaba. என்னன்னா இந்த தீர்த்தம் வந்து என் கைக்கு வருது, ஹோட்டல் சுவாமி மெட்ராஸ் அவங்க மூலியமா இந்த கைக்கு வருது. இந்த ப்ராசஸ் வந்து ஒரு ஒன் வீக்ல நடந்துட்டு இருக்குங்க. இந்த ஒன் வீக்லக்குள்ள இன்னொரு விஷயம் நடக்குது. என்ன அப்படின்னா, நாங்க வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து மதுரை மீனாட்சி அம்மனுக்கு திருக்கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தான் நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு சண்டே தானே, ஸோ இன்னைக்கு தான் திருக்கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல நாள் வந்து நல்லாவே அமைஞ்சிருக்கு. ஸோ மதுரை மீனாட்சி அம்மனுக்கு வந்து திருக்கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து மீனாட்சி அம்மனுடைய திருக்கல்யாண பத்திரிகை எங்க கைக்கு வந்திருந்தது. எங்களுக்கு வந்து அழைப்பு வந்திருந்தது. எப்படி அப்படின்னா, என் ஹஸ்பண்ட் மதுரையில இருக்காரு, அவர் அங்க வேலைக்கு போயிட்டு இருக்காரு. சோ கோயிலுக்கு போறவரு, ரெகுலரா கோயிலுக்கு போறவங்களுக்கு பத்திரிகை தருவாங்களா, அந்த மாதிரி என் ஹஸ்பண்டுக்கு வந்து பத்திரிகை கொடுத்திருக்காங்க. டிசம்பர் பதினேழாம் தேதி மீனாட்சி அம்மனுக்கு திருக்கல்யாணம் இருக்கு, சோ நீங்க வந்துருங்க அப்படின்னு சொல்லி பத்திரிகை கொடுக்குறாங்க. அந்த பத்திரிகையை வாங்கி என் ஹஸ்பண்ட் வந்து கொண்டு வந்து என்கிட்ட கொடுக்குறாரு. திருக்கல்யாணம் வச்சிருக்கு மீனாட்சி அம்மனுக்கு, நம்ம போலாமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நான் எக்ஸைட் ஆகுறோம், சரி ஓகே நம்ம திருக்கல்யாணத்துக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப மீ மீனாட்சியே நம்மளுக்கு வந்து அழைப்பு கொடுக்கும்போது நம்ம இந்த கல்யாணத்துக்கு எப்படி போகாம இருக்கிறது, இது வந்து எவ்வளவு பெரிய பாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து பயங்கர எக்ஸைட்மெண்ட் ஆகுது. சரி இந்த கல்யாணத்துக்கு போகலாம், எப்படி போகலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் நாங்க வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கோம். சோ நான் நம்ம ஃபேமிலியோட போலாமா, இல்ல ஹஸ்பண்ட் நீங்க மட்டும் தனியா போயிட்டு வரீங்களா அப்படின்னு எல்லாம் நாங்க வந்து எது, அதாவது எது பாசிபிலிட்டிஸ், என்னெல்லாம் வந்து சாத்தியக்கூறுகள் இருக்கு இந்த கல்யாணத்தை அட்டன் பண்றதுக்கு அப்படின்னு யோசிக்கிறோம். ஸோ என்னென்னமோ பிளான் எல்லாம் நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். அப்புறம் ஒரு ஃபைனலாக நாங்கள் திடீர்னு நான் என்ன சொன்னேன்னா, சரி இல்லை ஃபேமிலியாக நம்ம போகிறது கஷ்டம், கோயிலில் ரொம்ப கூட்டமாக இருக்கும், ரூம் புக் பண்ணணும் ஒரு நாளில், ஏன்னா சண்டே மட்டும்தான் லீவு, குழந்தைங்களுக்கு ஸ்கூல் இருக்கு, ஒரு நாள்ல நம்ம போயிட்டு திரும்பி வந்து அலைச்சல் ஆகும், அடுத்த நாள் வந்து ஸ்கூலுக்கு போகணும், இந்த மாதிரி ஏகப்பட்ட கன்ஃபியூஷன்லாம் எங்களுக்கு வருது. அண்ட் கடைசியில எங்க அம்மா ஃபைனலி என்ன சொல்றாங்கன்னா, இல்ல நம்ம கல்யாணத்துக்கு போகிறோம் அப்படின்னு நாங்க வந்து டிசைட் பண்றோம். நம்ம வந்து கல்யாணத்துக்கு ஃபைனலி போகணும். யார் யாரையோ பத்திரிகை எல்லாம் நம்மளுக்கு கொடுக்கும்போது ஓடி ஓடி அந்த கல்யாணத்துக்கு அட்டன் பண்றோம், பத்திரிகை கொடுத்துட்டாங்கன்னு. இந்த வாட்டி மீனாட்சியே நம்மளுக்கு வந்து கல்யாணம், மீனாட்சி சுந்தரனாருக்கு திருமணம் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையே நம்ம கைக்கு வந்திருக்கு, வாங்கன்னு மீனாட்சி கூப்பிடும்போது நம்ம போகாம இருக்கலாமா, நல்லா இருக்காது, போறது பாக்கியம் இல்ல அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே அப்படின்னு அங்க ஒரு பிளான் அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இதுதான் அந்த கல்யாண பத்திரிகை. நான் உங்களுக்கு இதுல சைட்ல வைக்கிறேன் பாருங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க கல்யாணத்துக்கு போயிட்டு வாங்க. I actually I மீன் இன்னைக்குதான் அந்த கல்யாணம்னு நினைக்கிறேன். ஸோ இதை நான் ஆல்ரெடி உங்களுக்கு ஃபர்ஸ்டே இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன்ல. ஸோ இதுதான் அந்த கல்யாண பத்திரிகை. கோயில்ல ஒரு தெய்வத்துக்கு கல்யாண பத்திரிகை அடிக்கிற மாதிரி நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறேன். ஏன்னா எந்த ஒரு ஒரு கோயில்லையும் ஒரு ஒரு கடவுளுக்கு கல்யாணம் திருக்கல்யாணம் அப்படின்னு கல்யாண பத்திரிகை அடிச்சு நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதும் இல்ல, பார்த்ததும் இல்ல. ஆனா மதுரையில மீனாட்சி அம்மன் மீனாட்சி சுந்தரனாருக்கு திருமணம் அப்படின்னா வருடா வருடம் நடக்கிற அந்த திருக்கல்யாணத்துக்கு அவங்க பத்திரிகையெல்லாம் அடிக்கிறாங்க அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து ரொம்ப அழகா இருந்தது. எனக்கு அது கேட்கவே ரொம்ப ரொம்ப பூரிப்பாவும் இருந்தது. எப்படி போறது அப்படின்லாம் நாங்க வந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த கேப்ல வந்து எனக்கு தீர்த்தம் என் கைக்கு வந்துருச்சு. தீர்த்தம் கைக்கு வந்தா அன்னைக்கு ராத்திரியே எனக்கு வந்து ஒரு கனவு வருது. அந்த கனவு என்ன அப்படின்னா, நான் எங்கேயோ ஒரு இடத்துல நின்னுகிட்டு இருக்கேன், எனக்கு மங்கள வாத்தியம் கேக்குது. கல்யாணத்துக்கு தாலி கட்டும் போது மங்கள வாத்தியம் வாசிப்பாங்க இல்லைங்களா, அந்த மங்கள வாத்தியம் எனக்கு வந்து கேக்குது. தூரத்துல ஒரு மங்கள வாத்தியம் கேக்குது. நான் நின்னு அதை கேக்குறேன், இப்படி இப்படி நின்னு கேக்குறேன். இப்படி நின்னு கேட்டுட்டு மங்கள வாத்தியம் முடியிற வரைக்கும் இப்படி கேக்குறேன். மங்கள வாத்தியம் முடிஞ்சோடனே ஹஸ்பண்ட் நிக்கிறாரு, எங்க அம்மா இருக்காங்க. அப்ப நான் வந்து சொல்றேன், அம்மா மீனாட்சிக்கு வந்து கல்யாணம் முடிஞ்சிருச்சு போல, தாலி கட்டிட்டாங்க போல, மங்கள வாத்தியம் கேக்குது, மீனாட்சி அடுத்து நம்ம வீட்டுக்கு தான் வருவாங்க, சீர்வரிசையெல்லாம் எடுத்து ரெடியா வைங்க அப்படின்னு நான் சொல்றேன். என் ஹஸ்பண்டும் என் அம்மா நான் மூணு பேரும் என்ன பண்றோம்னா தட்டெல்லாம் எடுத்து வைக்கிறோம். அந்த தட்டத்துல வந்து மஞ்ச கயிறு, வளையல், அப்புறம் மீனாட்சிக்கு வந்து இந்த சீர்வரிசைக்குன்னு தேவையான குங்குமம், மஞ்சள், இது எல்லாத்தையும் ஒரு தட்டத்துல எடுத்து அவசர அவசரமா எடுத்து வைக்கிறேன். கனவு முடிஞ்சுது. சோ எனக்கு வந்து காலையில இந்த கனவு வந்தோடனே ஒரு நிமிஷம் எனக்கு ஷாக்கிங்கா இருந்தது. என்னடா இது, ஆஹ் மீனாட்சிக்கு கல்யாணம் நடக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல நான் வந்து மீ மீனாட்சி வீட்டுக்கு வந்துருவாங்க, சீர்வரிசையெல்லாம் எடுத்து வைங்க அப்படின்னு நான் சொல்றேன். ஆனா ஏன் நான் அந்த கல்யாணத்தை என் கண்ணால பாக்கல அப்படின்னு எனக்கு வந்து யோசிக்கிறேன் நான், ஓகேங்களா? நான் வந்து இப்படி நின்னு கேக்குறேன். தூரத்துல மீனாட்சியோ தூரத்துல எனக்கு வந்து மங்கள வாத்தியம் காதுலதான் கேக்குது. ஆனா நான் சூலூர்ல தான் இருக்கேன், எங்க ஊர்ல தான் இருக்கேன். சோ நான் எங்கேயோ நின்னுகிட்டு இருக்கேன். ஆஹ் இப்படி மங்கள வாத்தியத்தை தூரத்துல கேக்குறேன். அங்க மீனாட்சி கல்யாணம் நடந்துருச்சுமா, தாலி கட்டிட்டாங்க போல இருக்கு, மீனாட்சி கல்யாணம் முடிஞ்சிருச்சு, இப்ப அவங்க கல்யாணம் தாலி கட்டி முடிச்சோடனே வீட்டுக்கு வருவாங்க, சீர்வரிசை எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லி சொன்னா ஆஹ் இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு எனக்கு வந்து நான் யோசிக்கக்குள்ளேயே ஆஹ் எங்க எங்களுக்கு வந்து போன் வருது. எங்க அத்தை கிட்ட இருந்து எனக்கு போன் வருது. ஆஹ் நீங்க வந்து உடனடியா கிளம்பி முடிஞ்ச அளவுக்கு கிளம்பி வாங்க, சோ எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நீங்க வந்து கிளம்பி வாங்க. அந்த எங்க அத்தை சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு இந்த கனவுக்கு அர்த்தம் புரியுது, நம்மளால கல்யாணத்துக்கு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பாயிண்ட்ல வந்து நிக்கும் போதுதான், அந்த சமயத்துலதான் எனக்கு இந்த கனவுக்கு அர்த்தமே புரிஞ்சுது. ஆக்சுவலா திருக்கல்யாணத்தை என்னால பார்க்க முடியாது அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு எனக்கு வந்து அந்த பாயிண்ட்ல எனக்கு புரிஞ்சிருச்சு. So forty eight hours time கொடுத்துருக்காங்க அப்படின்னா சரியா ஒரு ரெண்டு நாள் தான் எனக்கு இருக்கு. என் ஹஸ்பண்ட்னால டக்குன்னு கிளம்ப முடியல. அவன் அப்பதான் அவர் வந்து ஒரு ரெண்டு நாள் லீவ் போட்டு வந்திருந்தாரு, அதுக்கு முன்னத்த வாரம். ஸோ அப்படி உடனே லீவ் கிடைக்காது. ஸோ எங்களுக்கு என்ன பண்றது அப்படின்னு தெரியல. நான் வந்து அந்த கனவை திரும்ப திரும்ப யோசிச்சு பாக்குறேன், திரும்ப திரும்ப யோசிச்சு பாக்குறேன். சீர்வரிசையை எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு வந்து கல்யாணத்துக்கு சீர்வரிசை வாங்கிட்டு போற ஐடியா கிடையாது. நம்ம வந்து கல்யாணத்துக்கு போலாம், போகும்போது ஒரு பூ மாலை, மீனாட்சிக்கு ஒரு மாலை வாங்கிட்டு போலாம், ஆஹ் தேங்காய் பழம் வாங்கிட்டு போலாம், அப்படிதான் நான் வந்து ஐடியா பண்ணியிருந்தேன். ஆஹ் ஆனா கனவுல வந்து மீனாட்சி வீட்டுக்கு வருவாங்க, சீர்வரிசை எடுத்து வைங்க அப்படின்னு நான் சொல்றேன். சீர்வரிசைக்கு தட்டெல்லாம் ரெடி பண்றேன், சீர்தட்டெல்லாம் ரெடி பண்றேன் அப்படின்னா மீனாட்சி சீர் வந்து எங்கிட்ட இருந்து சீரை எதிர்பார்க்கறாங்க, சீர்தட்டு எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு அர்த்தம். சோ நீ கல்யாணத்துக்கு வர்றியோ வரலையோ உங்ககிட்ட இருந்து எனக்கு சீர்வரிசை வேணும் அப்படின்னு மீனாட்சி சொல்றதா அர்த்தம் அப்படின்னு எனக்கு கனவு கனவுக்கு அர்த்தம் புரியுது. உடனடியா நான் கிளம்பி வேக வேகமா வீட்டுல இருந்து கிளம்பி நான் என்ன பண்றேன், துணி கடைக்கு போறேன். ஆஹ் ஒரு பச்சை கலர்ல ஒரு அழகான புடவைய வாங்குறேன். சோ வீட்டுல இருந்து கிளம்பும் போதே நான் பாபா கிட்டையும் மீனாட்சி கிட்டையும் வேண்டிக்கிட்டேன், நான் வந்து சீர்வரிசைய வாங்கிட்டு வர ஐடியா எனக்கு இல்ல அம்மா, ஆனா நீங்க ஏதோ என்கிட்ட அதை கேக்குறீங்க அப்படின்னு எனக்கு தோணுது. சோ நான் உங்களுக்கு என்ன வேணுமோ, நான் கனவுல என்னெல்லாம் பார்த்தேனோ அதெல்லாம் நான் வாங்கலாம் அப்படின்ட்டு ஆஹ் யோசிச்சு வச்சிருக்கேன். நான் இதையெல்லாம் வாங்கி உங்களுக்கு நான் குரியர் பண்ணிடுறேன், நீங்க அதை என்கிட்ட இருந்து வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்னென்ன வேணுமோ வாங்கிக்கோங்க, எனக்கு ஞாபகப்படுத்துங்க அப்படின்னு சொல்றேன். சீர்வரிசை அப்படின்னா புடவை இல்லாம எப்படிங்க சீர்தட்டு வந்து முழுமை அடையும்?
சோ என்ன பண்ணேன்னா, சீர்தட்டுல முதல்ல நம்ம மீனாட்சிக்கு புடவை வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பச்சை கலர்ல அழகான புடவைங்க. சொன்னா நம்ப மாட்டீங்க, அஞ்சே நிமிஷத்துல நான் செலக்ட் பண்ண புடவை அந்த புடவை தான் இது. ஸோ மீனாட்சிக்கு பச்சை கலர் தான் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? ஸோ அந்த புடவையில இருந்தா பச்சையும் மெரூனும் கலந்த மாதிரி ரொம்ப அழகான ஒரு புடவை நான் வாங்கிக்கிட்டேன். வாங்கிட்டு நான் கனவுல என்னெல்லாம் பார்த்தேனோ அந்த மஞ்சள் கயிறு, வளையல், மஞ்சள், குங்குமம், அது கூட தேங்காய், தட்சணை ஒரு நூத்தி ஒரு ரூபா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டேன். எங்க கடை கிட்டத்தட்ட ஒரு தாம்பூலம் மாதிரி தான். ஒரு புடவை, தேங்காய் சிகப்புல புடவை, பச்சை சிகப்புலயே வளையல், மஞ்ச கயிறு, மஞ்சள், குங்குமம், அதுக்கப்புறம் தட்சணை நூத்தி ஒரு ரூபா. இது எல்லாத்தையுமே நான் வந்து ஒரு தாம்பூலம், கிட்டத்தட்ட தாம்பூலம் மாதிரியே திரும்பவும் எனக்கு வந்து ஒரு சீர்வரிசையை நான் வந்து ரெடி பண்றேன். அந்த போட்டோ தான் இது. அண்ட் அந்த பார்சல் தான் இது. ஸோ பார்சலை ரெடி பண்ணி நான் வந்து அனுப்பி வைக்கிறேன். அதை வந்து எப்படியாவது மதுரை கோயில்ல மீனாட்சி அம்மனுக்கு கொண்டு போய் இதை சேர்த்திருங்க அப்படின்னு சொல்லி நான் கொரியர் பண்றேன். ஹஸ்பண்ட் வந்து அதை வாங்கி கோயில்ல கொண்டு போய் அதை சேர்த்திடுறாரு. ஸோ இது வந்து சரியா ஒரு ரெண்டு நாள் முன்னாடி நடக்குதுங்க. இது வந்து எங்க ஆத்தமா தவறதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி நடக்குது. ஸோ ஃபைனலி எனக்கு தெரிய வருது, என்னால கோயிலுக்கு போக முடியாது, திருக்கல்யாணத்தை அட்டன் பண்ண முடியாது. ஸோ மீனாட்சி எந்த அளவுக்கு பவர்ஃபுல் அப்படின்னு பாருங்க. நான் எங்கேயோ இருக்கிற மதுரை மீனாட்சி அம்மன், நான் எங்கேயோ இங்க சூலூர்ல இருக்கேன். ஆனா என்னை நினைவுல வச்சு என் கனவுல வந்து உன்னால திருக்கல்யாணத்துக்கு வர முடியாது, அதனால கல்யாணத்துக்கு நீ வரலைனாலும் பரவாயில்ல, உன் சார்பா உன் உன்னுடைய கையால எனக்கு ஒரு சீர்வரிசையை மட்டும் அனுப்பி வை அப்படின்னு என்கிட்ட இருந்து கேட்டிருக்காங்க. அப்படின்னா அது எனக்கு வந்து ரொம்ப பெரிய பாக்கியமா நான் ஆக்சுவலா நினைச்சேன். ஏன்னா இப்ப ஒரு மாமா சீரு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா மாமா வர்றதுக்கு முன்னாடியே சீர்வரிசை வந்துரும். சீர்வரிசை வந்தா மாமா வந்ததுக்கு சமம் அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் நான் கல்யாணத்துக்கு போறேனோ இல்லையோ, என்னுடைய சீர்வரிசை அந்த கோயில போய் சேர்ந்திருக்கு, மீனாட்சியை போய் சேர்ந்திருக்கு அப்படின்னா, என் சீர்வரிசை கோயிலுக்கு போயிருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட நானே அந்த கல்யாணத்துக்கு போன மாதிரி இல்லைங்களா? சோ அத பேஸ் பண்ணி தான் எனக்கு வந்து மீனாட்சி என் கையால உன் கையால எனக்கு சீர்வரிசையை மட்டும் அனுப்பி வை, தேவையான அருளும் ஆசிர்வாதத்தையும் நான் உனக்கு என்னைக்குமே தருவேன் அப்படின்னு சொல்லி எனக்கு சொன்ன மாதிரி இருந்தது. அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது, மனசு நிறைவா இருந்தது. ஏன்னா எந்த ஒரு கடவுளுக்கும் இத்தனை கருணை இருக்குமா, எந்த ஒரு அம்மனுக்கும் இருக்குமான்னு தெரியல. முதல் முறையா ஒரு அம்மன் கனவுல வந்து எனக்கு சொல்லி உன்னால கல்யாணத்துக்கு வர முடியாது, அதனால சீர்வரிசை எனக்கு அனுப்பி வை அப்படின்னு சொல்லி கேட்டு நான் அதை அவசர அவசரமா அதை வந்து பிளான்லயே இல்ல அதை ரெடி பண்ணி பேக் பண்ணி கோயிலுக்கு அனுப்பி வைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு சூப்பரான அனுபவம் எனக்கு அது நடந்தது. எல்லாத்துக்கும் காரணம் என் கணவர். ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையும் மீனாட்சி அம்மனை போய் பாப்பாரு. என் கணவர் தான். அவர் வந்து வார வாரம் தவறாம போய் மீனாட்சி கிட்ட வந்து அப்படி பேசுவாரு, உருகி உருகி வேண்டுவாரு. அவர் அப்படி ரெகுலரா போயிட்டே இருந்த ஒரே காரணத்தினாலதான் இன்னைக்கு எனக்கு இந்த பாக்கியம் கிடைச்சது. என் வாழ்க்கையில இனி இந்த பாக்கியம் எனக்கு கிடைக்குமா அப்படின்னு எனக்கு தெரியாது. இது வரைக்கும் கிடைச்சதில்ல, இனிமேல் கிடைக்குமான்னு தெரியாது. நான் மீனாட்சி கிட்ட வேண்டிக்கிட்டது ஒன்னே ஒண்ணுதான். எங்க ஆத்தா வந்து எனக்கு வந்து அந்த கடைசி நேரத்துல கூட நான் வேண்டுறேன், நான் வந்து உங்களுக்கு தாம்பூலம் சாரி சீர்வரிசை நான் அனுப்பி வைக்கிறேன் மீனாட்சி அம்மா, என்னால வர முடியாது போல, இருந்தாலும் எங்க ஆத்தம்மாவை நல்லா பாத்துக்கோங்க, எங்க ஆத்தம்மா குணமாக கடைசியா ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி எல்லாம் நான் வேண்டுறேன். ஏதாவது ஒரு மிராக்கிள் நடந்துராதா, ஆத்தா குணமாயிர மாட்டாங்களா, கடைசி நேரத்துல ஒரு அற்புதம் நடந்துராதா, அப்படி இப்படின்னு எனக்கு ஏகப்பட்ட குழப்பம், ஏகப்பட்ட கவலை உள்ளுக்குள்ள இருக்கு. அது போக நான் மீனாட்சி கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு தான் அந்த பார்சலை வந்து அனுப்புறேன். சோ அது வந்து மீனாட்சி அம்மனுக்கு போய் அந்த பார்சல் சேர்ந்துருச்சு. இது கூடவே நான் இன்னொரு விஷயத்த சொல்றேன். ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போறதுக்கு எனக்கு இன்னொரு நாள் இருக்கு. அடுத்த நாள் தான் நாங்க கிளம்புறதா இருந்தது. ஏன்னா ஹஸ்பண்டுக்கு லீவு கிடைக்கல. சோ அன்னைக்கு ராத்திரி திரும்பவும் எனக்கு ஒரு கனவு வருது. என்ன அப்படின்னா தீர்த்தம் சம்பந்தமான ஒரு கனவு. அது என்ன கனவு அப்படிங்கறதையெல்லாம் நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஒரே வீடியோல நான் சொன்னேன்னா உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆக வாய்ப்பு இருக்கு. எல்லாத்தையும் நூத்தி ஒரு தட்சணையும் என் கையால கேட்டு வாங்கின மீனாட்சி அம்மனுக்கு நான் எப்படி நன்றி சொல்றது அப்படின்னு எனக்கு உண்மையாலுமே தெரியலைங்க. ஆனா இது எல்லாமே பாத்தீங்கன்னா அறக்க பறக்க என்னுடைய ஆத்தமாவுடைய கடைசி நேர காலத்துல நடுவுல எனக்கு இத்தனையும் நடந்துச்சு அப்படின்னு நினைக்கும் போது இதை நினைச்சு சந்தோஷப்படுறதா இல்ல கவலைப்படுறதான்னு எனக்கு உண்மையாலுமே தெரியல. ரெண்டுமே எனக்கு இருக்கு. ஒரு பக்கம் மீனாட்சியோடைய அருள் இந்த அளவுக்கு நமக்கு இருக்கா அப்படின்னு நினைச்சு ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டாலும், அது எங்க ஆத்தம்மா என்னை விட்டு போயிட்டாங்க அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு அது இன்னொரு பக்கம் துக்கமாவும் இருக்கு. ஆனா எது எப்படியோ என்னுடைய ஆத்தம்மாவுடைய ஆசீர்வாதம் தான் இது எல்லாம் எனக்கு நடக்கிறதுக்கு காரணம் அப்படின்னு எனக்கு உண்மையாலுமே தோணுச்சு, தோணுது. ஆஹ் இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்கும் ஆத்தம்மாவுடைய ஆசீர்வாதம் எனக்கு நிச்சயமா இருக்கும், எங்க குடும்பத்துக்கே இருக்கும். இதை தொடர்ந்து எனக்கு இதுக்கு நடுவுல இந்த ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்குள்ள திரும்பவும் எனக்கு இன்னொரு கனவு வந்திருந்தது. அதெல்லாம் என்னங்கிறதெல்லாம் அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இறைவன் நினைச்சா என்ன வேணாலும் அவங்களால பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் தான் இந்த மீனாட்சி அம்மனுடைய அழகான இந்த அற்புதம். இதெல்லாம் தாங்க கனவுடைய சக்தி, இறைவனின் சக்தி. இறைவன் கனவு மூலியமாக தான் பேசுவார், கனவு மூலியமா தான் உரையாடுவார். Dream is a language. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. கனவு ஒரு மொழி, இறைவனின் மொழி. இந்த கனவை தான் அவங்க வந்து மொழியா பயன்படுத்தி நம்ம கூட உரையாடுறாங்க. அந்த உரையாடலை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். சோ எப்படி இருந்துச்சு இந்த வீடியோன்னு எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். இதை தொடர்ந்து என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம், omsairam.